தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நரேந்திர பாலா. மாநாடுன்னா பாமக தான் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி நிரூபிச்சிருக்காங்க. எந்த ஒரு கட்சியாலுமே இப்படி ஒரு மாநாடு நடத்த முடியாது. மற்ற கட்சிகள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை காசு கொடுத்து கூட்டி தான் கூட்டத்தை கூட்ட முடியும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கடந்த சில மாதங்கள்லேயே திருவண்ணாமலையில் உழவர் பேரியக்க மாநாடு நடத்தினாங்க. அதை அடுத்து இப்போ கும்பகோணத்தில் வன்னியர் சங்கம் நடத்திய சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடத்தினாங்க. இந்த மாநாடு திராவிட கட்சிகளுக்கெல்லாம் பெரும் பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். அதை சேர்ந்தவங்க எல்லாமே அதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய கருத்தை வச்சு இன்றைக்கி பல விமர்சனங்களை வைக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கும் போதும், பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றின புரிதல் மக்களுக்கு ஏற்படும் போதும் இவங்க தரைக்குறைவான விமர்சனத்தை வைக்கிறது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் எம்பி சுதா அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்னை ஒருமையில் பேசிவிட்டார், பெண்ணென்றும் பார்க்காமல் இழிவாக அநாகரிகமாக ஹே ஹே அப்படின்னு அந்த எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிக்கிறாங்க. உண்மையாகவே மனசில் இருந்தால் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பேச வேண்டிய அவசியமே இல்லை, தானாக வரும். உங்களை என்ன பெண் என்று பார்க்காமல் தரைக்குறைவாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிட்டார். நாகரிக அரசியலை முன்னெடுத்து இன்றைக்கி யாரையுமே தரைக்குறைவாக பேசாமல் நாகரிகமாக பேசணும். யாராவது பதிலுக்கு அசிங்கமாக பேசினா கூட நீங்கள் நாகரிகமாக பதில் கொடுக்கணும். அப்படி தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த மக்கள்கிட்ட அவர் சொன்னது என்னென்னா, வன்னியர் இடஒதுக்கீடு தராமல் நம்மளை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க, சாதி அரசலை ஏற்படுத்தி இந்த இரு சமூகத்தை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மருத்துவர் ஐயா வழியில் சமூக நீதி பாதையில் எவ்வளவோ நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் மா க ஸ்டாலின் அவர்கள் நிறைய நன்மை செஞ்சுருக்காரு. உங்கள் ஊருக்காரு உங்களுக்கு தெரிஞ்சவரை விட்டுட்டு தெரியாத ஒரு நபருக்கு வாக்களிச்சிருக்கீங்களே, இப்படி பணத்துக்கும் இலவசத்துக்கும் வாக்களிக்கிறது நியாயமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதை கேட்டார். உடனே எம்பி சுதா மேடம் அவர்கள் வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் தான் சென்னையில் இருக்காங்க, அவங்க வந்து தருமபுரியில் நிற்கலாமா, நான் மயிலாடுதுறையில் நின்னது தப்பா, வயித்தெரிச்சலை காட்டுது அப்படிங்கிறாங்க. இந்த வயித்தெரிச்சல் போடுறது, நல்லதை எடுத்து சொன்னால் அவங்கள அழிக்கிறது, சொல்கிறவங்கள வந்து தவறாக சித்தரிக்கிறது, இதெல்லாம் யாரோட வேலைங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும் மேடம். நீங்கள் வந்து உண்மையாகவே இந்த மயிலாடுதுறையில் நீங்கள் நிற்கிறதுக்கு முன்னாடி யாருக்கு தெரியும்? திமுக கட்சிக்காரங்களே வந்து இங்கே உள்ள யாருக்காவது கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நினச்சாங்க. மக்களும் அதான் நினச்சாங்க. யாருன்னே தெரியாமல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் உங்களை வந்து கேண்டிடேட்டாக அறிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமாவது உங்களை இங்கே மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. வேணா ஒரு மக்கள்கிட்ட கருத்து கேட்பு காணொலி எடுத்து வேணால் நான் போட்டு காட்டுட்டா உங்களுக்கு? உங்களை இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. நேற்று அன்புமணி அவர்கள் பேசி இன்றைக்கி நீங்கள் பதிலறிக்கை கொடுக்கும்போது தான் நிறைய பேருக்கு தெரியுறீங்க. சௌமியா அன்புமணி அவர்களை உங்களோட ஒப்பிடுறதே தப்பு. இன்றைக்கி பெண்ணென்றும் பாராமல் என்னை இழிவுபடுத்திட்டாருங்கிறீங்களே, இந்த பெண்களுக்கு உண்டான பிரச்சனையில் நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்க? இன்றைக்கி எத்தனையோ ப பெண்ணென்றும் பாராமல், பச்சை குழந்தை என்று பாராமல், வாழக்கூடிய பெண்கள் என்று பாராமல் இன்றைக்கி பள்ளி கல்லூரி எல்லா இடத்துலையும் பாலியல் வன்முறை நடக்குது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறையில் அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். போராட விடாமல் கைது செஞ்சாங்க. அதே போல் விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் என்ன குரல் கொடுத்தீங்க? என்ன நல்லது பண்ணியிருக்கீங்க? இன்றைக்கி தருமபுரி தொகுதியில் தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம், காலநிலை மாற்றத்துக்கான விழிப்புணர்வு, இது அத்தனை போராட்டத்தையும் போய் சௌமியா அன்புமணி அவர்கள் அங்கே செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க? சௌமியா அன்புமணி தருமபுரியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டாலே தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து சௌமியா அன்புமணி தருமபுரியில் நிற்கலாமா அப்படின்னா சௌமியா அன்புமணி நீங்களும் ஒன்றா? நீங்கள் என்ன நல்லது செஞ்சிட்டீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவோ நன்மை செஞ்சுருக்கு. காடு வெட்டியாரை பற்றி பேச உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்குது? காடு வெட்டியார் உயிரோடு வந்த வரைக்கும் நீங்கள் வந்து யாருமே அவரை வந்து ஒரு நல்ல விதமாக நினைக்கல, நல்ல விதமாக பேசலை. இன்னைக்கு காடு வெட்டியார் இறந்ததும் காடு வெட்டியார் பையனை வச்சுக்கிட்டு இன்றைக்கி பலரும் விமர்சனம் பண்ணுறீங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக விமர்சனம் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வந்து மாவீரன் பேரை பயன்படுத்துகிறீங்களே. மாவீரன் பேரை பயன்படுத்த உங்களுக்கெல்லாம் தகுதியே இல்லை. அவர் ஆன்மானு ஒன்று இருந்தால் உண்மையாகவே அந்த ஆன்மா கூட காரி துப்பும், என்னடா இப்படி நம்மளை வச்சு கேவலமாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு. மாவீரன் காடு வெட்டியார் இருந்தப்பவும் சரி, இறந்த பிறகும் சரி, அவரை பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து பிரித்து எடுத்து யாரும் சொந்தம் கொண்டாடவும் முடியாது, யாரும் அவரை வச்சு அரசியல் பண்ணவும் முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சியும் மாவீரனும் உடலும் உயிரும் போல. இன்னைக்கு மாவீரனை உருவாக்குனதே மருத்துவர் ஐயா அவர்கள் தான். மருத்துவர் ஐயாவை தாண்டி உங்களுக்கெல்லாம் என்ன அக்கறை வந்து ஆடுதுன்னு நான் கேட்குறேன். நீங்கள் இந்த மயிலாடுதுறை பகுதிக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சிட்டீங்க? இன்னும் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அநாகரிகமாக பேசிட்டாரு பெண்ணென்றும் பாராமலுங்கிறீங்க. திமுக காரங்க பெண்கள் அநாகரிகமாக பேசாதா மேடம்? அந்த அநாகரிகத்தோட ஒரு சாம்பிள் காட்டுறேன், பார்க்குறீங்களா? அப்புறம் பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க, யார் நாகரிகமாக பேசுகிறா, யார் அநாகரிகமாக பேசுகிறான்னு.
குஷ்பு வந்து என்னோட பழைய அண்ணி.
அவ ஒருத்தி இருக்கா பஜேரி முண்டை, அந்த பிரேமலதா விஜயகாந்தா.
குசுபு, நமிதா, காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி, நாலுமே ஆயிட்டாங்க. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் நான் குஷ்பு போடுகிறார் தெரியுமா?
கலைஞர் கூட அண்மையில முரசொலியில எழுதுகிற போது சொன்னார், பகல்லையும் இரவுலையும் என்னுடைய நினைவு தான் ஜெயலலிதா அவர்கள்.
நல்ல உறவில் குறைந்த குறைந்த குறை குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
தயோ நீங்க எல்லாம் என்ன பண்ணி தெரியுமா?
சசிகலாவோட கால் அப்படிதான் விழுந்து கிடந்தாரு. டேபிள் சாருக்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுதான் அந்த அம்மா கால் வலியும் போட்டிருப்பாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியோட நன்னடத்தை, நற்செயல் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இனி நீங்கள் இந்த சாதியை வச்சு பிரிவினைவாத அரசியல் பண்ண முடியாது. இடஒதுக்கீடு தராமல் ஏமாத்துறது மக்களுக்கு தெரியும். அதனால் அந்த வன்னியர் மக்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஏற்றுக்கல அப்படிங்கிற நாடகங்கள்லாம் போடாதீங்க. நீங்கள் என்ன வீடியோ காணொலி, என்ன அறிவிப்பு விட்டாலும், என்ன அறிக்கை விட்டாலும், என்ன சித்தரித்து வீடியோ போட்டாலும் இனி எடுபடாது. அந்த உழவர் பேரியக்க மாநாட்டில் கூட்டின கூட்டமும் இங்கே வன்னியர் சங்க மாநாட்டில் கூட்டின கூட்டமும் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி மேலே மக்கள் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு. பாட்டாளி மக்கள் கட்சியை நீங்கள் இல்லை, யார் வந்தாலும் அழிக்க முடியாது, நீங்கள் தவறாக சித்தரிக்க முடியாது. சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.